சலமா ரலியல்லாஹு அன்ஹு ஹைபர் காலத்தில் அவங்களுக்கு காலில் வந்து சரியான ஒரு காயம், கடுமையான காயம். எந்த அளவுக்கு காயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்கள் எல்லாம் சொல்லுவாங்களாம், சலமா அவர்கள் இந்த காயத்தினாலே இறந்து போயிடுவார், அவ்வளோ கடுமையான காயம் இருக்குது, இவர் சீக்கிரம் இறந்து போயிடுவார் என்றெல்லாம் என்ன செய்வாங்களாம், மக்களை பேசிக்கொள்வாங்களாம். அந்த அளவுக்கு அவருடைய காலில் கடுமையான காயம். உடனே என்ன சொல்றாங்க சலமா ரலியல்லாஹு அன்ஹு, அந்த காயம் என்கிட்ட இருந்துச்சு, மக்கள்லாம் இப்படி சொன்னாங்க, நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி போயிட்டேன். ஃபஅதைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓடோடி சென்று விட்டேன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலில் தடவி கொடுத்து எனக்கு என்ன செஞ்சாங்க, ஷிஃபா தந்தாங்க. ஃபமஸ்தகைதுஹா கத்து ஹத்த ஸாஆ, அதற்கு பிறகு இன்று வரை இப்பொழுது வரை இந்த காயத்திலே நான் எந்த ஒரு வகையான வலியையும் உணரவில்லை. இந்த காயத்திலே எந்த ஒரு வகையான வலியையும் நான் உணரவில்லை இதுவரைக்கும் அப்படின்னு சொல்லி சலமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடவி கொடுத்து நோய் ஷிஃபா கிடைத்திருக்கிறது, நிவாரணம் கிடைத்திருக்கிறது என்று புகாரியில் பதிவாகி இருக்கிறது. எனவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நோய் நிவாரணம் தந்த மாநபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று நம்ம என்ன செய்கிறோம், சொல்கிறோம். அதுல தப்பில்லை. அடுத்து இன்னொன்று என்ன, சுபான பொழுது இன்னொரு செய்தி வருது, உளவு தக்கூனு சக்கீமா லதைஹி புரு சகாமி, நீங்கள் நோயாளியாக இருந்தால் நபியிடத்திலே அதற்கு நிவாரணம் இருக்கிறது அப்படின்னு வருது. இதையும் சிறுக்கும் பானம். நீங்கள் நோயாளியாக இருந்தால் நபியிடத்தில் அதற்கு நோய் நிவாரணம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயன்படுத்திய அத்தனை பொருட்களிலும் என்ன இருக்கிறது, நோய் நிவாரணம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியை சஹாபி பெண்மணிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா பாதுகாத்து அவங்க காலகட்டத்தில் யாருக்காவது நோய் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, கண் திருஷ்டி ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அந்த தண்ணீரில் கலந்து கொடுப்பார்களாம். நோய் நிவாரணம் பெற்றிருக்கிறார்கள். புகாரிலே பதிவாகி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய அந்த ஆடையை பயன்படுத்தியும் கூட நோய் நிவாரணம் பெற்றிருக்கிறார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபிலே அஸ்மா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அவங்க ஒரு ஆடை வச்சிருக்கிறாங்க, ஒரு ஜுப்பா. அந்த ஜுப்பாவை எடுத்துட்டு, என்ன ஜுப்பா தெரியுமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடுத்திய ஜுப்பா. இந்த ஆடையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடுத்திய நிலையில் தான் அவங்க மரணிச்சு போயிட்டாங்க. அவங்க மரணமான பிறகு அந்த ஆடையை ஆயிஷா ரலியல்லாஹு எடுத்து வச்சுக்கிட்டாங்க. பின்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆடையை எங்கிட்ட தந்துட்டாங்க. இந்த ஆடையை வச்சு நாங்க என்னென்ன பண்ணுவோம் தெரியுமா? அஸ்மா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நஹ்னு நக்சிலுஹா லில் மரலா யுஸ்தஷ்ஃபா ஃபீஹா, நாங்கள் இந்த ஆடையை கொண்டு நோயாளிகளுக்கு கழுவி கொடுப்போம்.
அப்படி நோயாளிகளுக்கு கழுவி கொடுத்து அதன் மூலமாக நாங்கள் நோய் நிவாரணம் பெற்றிருக்கிறோம், அடைவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப நாம் நோயாளியாக இருந்தால், நீங்கள் நோயாளியாக இருந்தால் நபியிடத்திலே நோய் நிவாரணம் இருக்கிறது என்று இப்படி படிச்சனால என்ன தப்பு இருக்குது? நபியினுடைய முடி இன்றும் இருக்கிறது, பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நபியினுடைய முடியை நீரில் கரைத்து குடித்தால் நோய் ஷிஃபா கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும் என்று புகாரியில் பதிவாகி இருக்கிறது. நபியினுடைய ஆடையை கழுவி குடித்தால் நோய் ஷிஃபா கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும் என்று முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவாகி இருக்கிறது. இவ்வளவு இருந்தும் கூட இவங்க என்ன சொல்லுவாங்களா? நபியே நோய் நிவாரணம் அளிக்கக்கூடியவர் தாங்கள் அன்றோ அப்படின்னு சொல்லிட்டு அது சிற்கா போயிருமா. இந்த சிற்கை ஒழிக்கிறதுக்கு அங்க ஒரு மாநாடு நடத்த போறாங்களாம். அந்த மாநாடை நம்ம ஆதரிக்கணுமா? ஹதீஸில் எதுவெல்லாம் கூடும் என்று இருக்கிறதோ, எதுவெல்லாம் மார்க்கத்தில் உண்டு என்று இருக்கிறதோ, அது அனைத்துக்கும் சிறுக்குன்னு பேர் வச்சுட்டு அதை ஒழிச்சுக்கிட்டே இருப்பீங்களோ? அப்படி ஒழிச்சுக்கிட்டே போனீங்கன்னா அப்போ புகாரி காணா போயிடும், அப்புறம் முஸ்லீம் காணா போயிடும். காலப்போக்கில் இவன் போகிற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா குரான் இல்லாமல் போயிடும்.